வணக்கம். Professor Academy யின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்ப இன்று நடந்த தமிழ் தேர்வு, சரிங்களா, டெட் தகுதி தேர்வுல தமிழ்ல இருந்து வினாக்கள் கேட்டாங்க இல்லையா, அதனுடைய ஆன்சர் வந்து உங்களுக்கு சொல்றேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் இளஞ்சி. உவர்ம நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை வந்து குண்டம். நீர்வரத்து மடையின்றி மலை நிறைய கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனர்குளம். இது எல்லாமே ஆப்ஷன் ஏல இருக்கு. சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே என்றவர் கதே. மனுநீதிச்சோழன் நீதி தவறாத மன்னன் என்று போற்றப்பட்டார். சரி. இளம் வயதில் முதியவர் போல் வேடமிட்டு அணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். இதுவும் சரி. சோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. கூற்று சரி, காரணம் சரி. தென் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார் நாடகம். இது வந்து பாரதிதாசனுடைய நூல் தான். ஓகேங்களா, ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. கையில் அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? புத்தகம். இது வந்து பழமொழி. ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை. சரி. பயனிலை இரண்டு வகைப்படும், தவறு. ஏன்னா பயனிலை வந்து மூன்று வகைப்படுது. பெயர், வினை, வினா, இது மூன்று வர்றதா பயனிலை. சோ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. மாசு என்னும் பொருள் தராத சொல். மாசு அப்படின்னாலே குற்றம் சொல்லுவாங்க. அப்போ பொருள் தராத சொல் வந்து தூய்மை வரும். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. ஆப்ஷன் ஏவும் வரலாம், ஆப்ஷன் டி வரலாம். ஏன்னா தூய்மை, தூய்மையின்மை, அழுக்கு, இது மூணுமே சுத்தத்தை பத்தி குறிக்குது இல்லையா, அதனால கசடு வந்து அழுக்கு தான் குறிக்கும். சோ தூய்மை என்பது சரியான விடை இதுக்கு. தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது அப்படின்றதா சிலப்பதிகாரம். ஏன்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படின்ற சொல் வந்து சிலப்பதிகாரத்துலதான் இருக்கு. திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் ஜி போப். ஏன்னா ஜி போப் வந்து திருக்குறள் 40 வருஷம் படித்து சுவைத்திருக்கிறார். ஓகேங்களா. சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் 40. பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பர். ஏன்னா பாளையங்கோட்டையில அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். திருமந்திரம் என்ற நூலின் ஆசிரியர் திருமூலர். களியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும். இப்பாடல் வரியின் ஆசிரியர் புரட்சி கவிஞர் பாரதிதாசனார். ஓகேங்களா, புரட்சி கவிஞர் பாரதிதாசனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேசுவோரை குறிப்பது தன்மை. யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும், தவறு. பேசுவோரை குறிப்பது தன்மை என்பது சரி. சரிங்களா, யான் என்பது தன்மை ஒருமையை குறிச்சாதான் சரி. அப்ப கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவன கலை சொற்களே. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை. ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை வந்து அரண்மனை வாயில்கள். ஓகேங்களா.
ஞாயில்கள் என்று அழைக்கப்படுவது வந்து அரண்மனை வாயில்கள். ஆப்ஷன் பி தான் இது. சாரி, அம்பு எய்தும் நிலையங்கள். சாரி, அம்பு எய்தும் நிலையங்கள் தான் வந்து ஞாயில்கள் என்று சொல்லுவாங்க. ஏன்னா படையெடுத்து கூடக்கூடிய வர பகைவர் மீது மறைஞ்சு நின்று அம்பு எய்துவாங்க. அப்படி அம்பு எய்தக்கூடிய நிலையங்களை தான் ஞாயில்கள் என்று சொல்றாங்க. ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. இணைப்பு சொற்கள் அல்லாதது எது? மட்டுமே. இணைப்பு சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா அதனால், அப்படியானால், அங்கு, ஆனால், ஆக எல்லாமே இணைப்பு சொற்கள். இதுல இல்லாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா மட்டுமே மட்டும்தான் இணைப்பு சொற்கள் அல்லாதது. ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். பெயர்ச்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களுமே பயன்படுகின்றன. தவறு. ஏன்னா ஒன்று என்பதை குறிக்க ஒரு என்று சொல்லை, ஓர் என்ற சொல்லை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி ஓர் என்ற சொல்லும், உயிர் மெய் எழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி ஒரு என்ற சொல்லும் பயன்படுத்த வேண்டும். கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. அசைநிலை, இசைநிலை இந்த பொருள் வரக்கூடியது அடுக்கு தொடர். அசைநிலை ஏன்னா இரட்டை அப்படின்னு சொன்னாலே வந்து இரண்டு மாதிரி இருக்கும். இரட்டை கிளவியில வரக்கூடியது விரைவு குறிப்பு, வியப்பு குறிப்பு, சினக்குறிப்பு இதுதான் வரும். ஆனா இந்த அசைநிலை, இசைநிலை இது எல்லாமே வரக்கூடியது அடுக்கு தொடர்ல வரும். ஓகேங்களா? அசைநிலை, விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம், இசைநிலை இது எல்லா பொருளையும் கொண்டு வர்றது அடுக்கு தொடர். ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. நூல்களும் ஆசிரியர்களும்: பாரதியார் குயில்பாட்டு, பாரதிதாசன் தமிழ் இயக்கம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் என் தமிழ் இயக்கம். ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. Question number 52. மடைத்தலையில் ஓடுமின் ஓட உருமின் வருவளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து மூதுரை. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் நூலும் மூதுரை தான். சோ கொஸ்டின் நம்பர் 52க்கும் ஆப்ஷன் டி தான். கொஸ்டின் நம்பர் 53க்கும் ஆப்ஷன் டி தான். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகும் இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வருவை அமையும் சொற்கள் வந்து திரிசொல். ஏன்னா படிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் திரிசொல். பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படற்கை. தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படற்கை. கரெக்ட். தேர்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கூற்று சரி, காரணம் சரி. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். கொஸ்டின் நம்பர் 56க்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தென் காய்விடத்து, காய்விடத்து என்றால் வெறுப்பவரிடத்து, சாற்றுங்கால் என்றால் கூறுமிடத்து, சாற்றுங்கள் கூறுங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? கண்ணோட்டம், இரக்கம், வனப்பு என்பது அழகு. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. பாரதி நாள் இன்றடா பாட்டு செய்து ஆடடா என்று பாடியவர். அதாவது வாணிதாசன், கண்ணதாசன், வண்ணதாசன், புதுவை சிவம், இதுல ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஆனா இந்த பாடலை பாடியவர் வந்து பாத்தீங்கன்னா வாணிதாசன் தான் பாடியிருக்கார். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு.
வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை எது? தூது. ஓகேங்களா? சோ இது எல்லாமே தமிழ் கொஸ்டின் தான், எல்லாமே ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. ஆல் the best. நீங்க எதுல கொஸ்டின் பிறகு செக் பண்ணிக்கோங்க. Thank you தம்பி.